Praise the Lord. இன்று நாம் தியானிக்கும் வசனங்கள் யாத்திராகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். திருடன் கன்னமிடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு செத்தால் அவன் நிமித்தம் இரத்த பழி சுமராது. சூரியன் அவன் மேல் உதித்திருந்ததானால் அவன் நிமித்தம் இரத்த பழி சுமரும். திருடன் பதில் கொடுத்து தீர்க்க வேண்டும். அவன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தால் தான் செய்த களவுக்காக விலைப்பட கடவன். இன்று இந்த மூன்றாம் வசனத்தின் முதல் பகுதியை மாத்திரம் தியானிக்கப் போகிறோம். சூரியன் அவன் மேல் உதித்திருந்ததானால் அவன் நிமித்தம் இரத்த பழி சுமரும். இந்த யாத்திராகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே திருடனை குறித்த காரியத்தை ஆண்டவர் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையாக பிரமாணங்களாக கூறுகிறார். அதாவது ஒரு திருடன் திருடினால், அவர் உதாரணமாக ஒரு மாட்டை திருடி அதை விற்றாலோ கொன்றாலோ அதற்கு பதிலாக ஐந்து மாடுகள் கொடுக்க வேண்டும். ஒரு ஆட்டை விற்றாலோ கொன்றாலோ அதற்கு பதிலாக நான்கு ஆடுகள் கொடுக்க வேண்டும். ஒருவேளை அந்த திருடன் திருடும்போது கண்டுபிடிக்கப்பட்டாரேயானால் அவரை கண்டுபிடிக்கிறவர்கள் ஒருவேளை அவர் மேல் சூரியன் உதித்த பிற்பாடு அவரை கொன்று போட்டார்களேயானால் சூரியன் உதித்தது நிமித்தம் அந்த கொன்று போட்ட நபர் மேலே இரத்த பழி சுமரும். இதில் நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திருடிய அந்த குற்றவாளிக்கான குற்றம் மிக குறைவுதான். அவர் அதற்கு பதிலாக ஏதாவது ஒரு மாட்டிற்கு பதிலாக ஐந்தும் ஒரு ஆட்டிற்கு பதிலாக நான்கு ஆடும் கொடுத்து தன்னை காத்து கொள்ளலாம், இல்லாவிட்டால் விலை போகலாம். ஆனால் இப்போது இவரை குற்றப்படுத்துகிறவர் இந்த திருடன், இந்த இந்த திருடனை கொலை செய்பவர் கட்டாயமாக இவரை விட நீதிமானாக தான் இருப்பார் இல்லையா? ஆனால் அந்த திருடன் மேல் சூரியன் உதித்த பிற்பாடு அந்த நீதிமான் என்று எண்ணப்படுகிற நபர் இந்த திருடனை கொன்று போட்டாரே ஆனால் அந்த திருடனுக்கு வருகிற தண்டனையிலும் அதிக தண்டனை, அதிக ஆக்கினை இவர் அடைவார். ஆம், ஒரு இரத்த பழியே இந்த இந்த திருடனை கொன்றவர் மேல் வரும் என்பதை நாம் இந்த வசனங்களின் மூலமாக பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்கிற காரியம் என்ன? சூரியன் உதித்தல் என்பது நீதியின் சூரியனாகிய தேவன் ஒரு பாவியினுடைய வாழ்விலே உதிப்பதை காட்டுகிறது. நீதியின் சூரியனாகிய தேவன் ஒரு மனுஷனுடைய வாழ்விலே வருகிற வரைக்கும் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை மிகவும் பாவத்தினாலும் சாபத்தினாலும் சத்ருவின் போராட்டத்தினாலும் நிறைந்ததாக காணப்படும். ஆனால் எப்போது தான் செய்கிறது குற்றம், தன்னுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற தேவன்தான் வழி என்று ஒரு நபர் அறிகிறாரோ, அறிந்து தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனிடம் வருகிறாரோ, அப்போது நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு நபருடைய வாழ்விலே உதிக்கிறார். அப்படி தேவனு தேவன் நீதியின் சூரியனாகிய தேவன் உதிக்கிற ஒருவருடைய வாழ்விலே அவருடைய முன் உள்ள பாவங்களை ஒருவர் குறிப்பிட்டு இப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறவர் என்று குற்றப்படுத்தி பேசினாரே ஆனால் அந்த குற்றப்படுத்தி பேசுகிறவர் அதிக ஆக்கினைக்கு உள்ளாவார் என்பதை இந்த வேத பகுதியை நாம் ஆவிக்குரிய பார்வையிலே தியானிக்கும் போது கண்டடைகிறோம். இன்னும் நாம் பார்க்கிறோம், அந்த திருடனை பார்க்கிலும் அந்த திருடனை குற்றப்படுத்துகிறவர், சூரியன் உதித்த ஒரு நபரை குற்றப்படுத்துகிறவர் அதிக ஆக்கினை அடைவார். அதே போல முன்பு ஒருவேளை பாவியாக இருந்த ஒரு நபரை இப்போது நீதிமான்கள் என்று எண்ணப்படுகிற நபர்கள் குற்றப்படுத்தினார்களே ஆகில் முன்பு பாவிகளாய் இருந்தவர்களை விட அதிக ஆக்கினை இவர்கள் அடைவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இன்று ஒவ்வொரு நாளும் நாம் யோபுவை போல நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு, நம்முடைய குடும்பத்தாரை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு ஒரு பாவமும் அடையாமல் நம்மை காத்து கொண்டிருக்கலாம். அதிகமாக நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், வேத தியானம் அதிகமாக செய்கிறவர்களாக இருக்கலாம், அதிகமாக ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் திவ்ய வார்த்தைகளாக இருக்கலாம். நம்மை சுற்றி அனைத்து அனைத்து காரியங்களும் நம்மை குறித்து நற்சாட்சி சொல்லக்கூடிய விதத்திலே இருக்கலாம். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கூட அவ்வளவு தேவையற்ற வார்த்தைகள் இல்லாமல் தெளிந்த வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்விலே ஏதாவது இப்போது ரட்சிக்கப்பட்ட ஒரு நபருடைய பழைய வாழ்க்கையை வைத்து நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாயிலே அவர்களை குற்றப்படுத்துகிற வார்த்தைகள் வருகிறதா? இப்போது ஒரு புதிய நபரை நாம் ஒருவருக்கு அறிமுகம் செய்கிறோம் என்றால் அவரை குறித்து நாம் நற்காரியங்களை சொல்லி அவர்களுடைய நற்கிரியைகளை சொல்லி அறிமுகப்படுத்துகிறோமா? அல்லது அவருடைய முன்னாட்களில் உள்ள ஜீவியத்தில் உள்ள காரியங்களை முதலாவது அவருடைய துர்க்கிரியைகளை சொல்லி அந்த நாம் அறிமுகப்படுத்துகிற அந்த நபருடைய இருதயத்திலே ஒரு ஒரு விஷத்தை விதைத்து நாம் அறிமுகப்படுத்துகிறோமா? அப்படிப்பட்ட காரியம் இருந்ததே ஆகில் நீதியின் சூரியனாகிய தேவன் உதித்த ஒருவருடைய வாழ்வின் பழைய காரியத்தை எப்போது அவருடைய வாழ்விலே நீதியின் சூரியனாகிய தேவன் உதித்தாரோ அப்போதே தேவன் அவருடைய பாவங்களை தன்னுடைய முதுகிற்கு பின்னாக சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்ட ஒரு காரியத்தை நாம் தூக்கி பிடித்து கொண்டு பேசி கொண்டிருப்போமே ஆனால் அவர்களுடைய அந்த இரத்த பழிக்கு நாம் உள்ளாக்கப்படுவோம். அப்படி பார்த்தால் நாமே செய்கிற பாவத்தை விட இப்படி நம்முடைய வாயின் மூலம் புறப்படுகிற வார்த்தைகளின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிக பாவம் வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பாவத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறோமா என்பதை இந்த புதிய வருஷத்திலே நாம் பார்க்க வேண்டும். வேதத்திலே இதை தான் இயேசு கிறிஸ்து ஒரு உவமையின் மூலமாக சொல்லுகிறார். இருவர் ச தேவாலயத்திற்கு ஜெபிக்க சென்றனர். ஒருவர் ஆயக்காரர், மற்றொருவர் பரிசேயர். அந்த பரிசேயருடைய தேவபக்தி இன்று தேவ பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற அநேகருடைய வாழ்வில் கூட காணப்படவில்லை இல்லையா? அவர் வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறார். இன்று தேவ பிள்ளைகள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுடைய வாழ்வில் கூட வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிப்பதை நாம் அரிதாக பார்க்கக்கூடியதாக காணப்படுகிறது. அவர் வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறார், தனக்குரிய எல்லாவற்றிலும் தசமபாகத்தை செலுத்துகிறார், ஜெபத்திலே கூட தன்னுடைய நீதியை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே அவர் உண்மையும் உத்தமமும் தேவ பக்தியும் பரிசுத்த ஜீவமும் உடையவராக காணப்பட்டார். ஆனால் அவர் அவர் அவ்வளவு உண்மையாக நீதியாக எல்லாம் இருந்தாலும் ஆலயத்தை விட்டு போகும்போது தேவ நன்மையை பெற்று சென்றாரா என்று பார்த்தால் இல்லை. அதற்கான காரணம் என்ன நாம் அறிவோம். அங்கு வந்த ஆயக்காரர் அவர் அவரும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆலயத்திற்குள்ளே கூட வர துணியாமல் அவர் ஜெபிக்கிறார், பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று. அங்கு வருகிற வரைக்கும் ஒருவேளை அவர் பாவியாக இருக்கலாம். ஆனால் எப்போது தன்னுடைய பாவத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே அறிக்கையிட்டாரோ அந்த நேரத்திலே நீதியின் சூரியன் அவருடைய வாழ்விலே உதித்து விட்டார். நீதியின் சூரியன் உதிக்கப்பட்ட அந்த நபரை குறித்து உள்ளே இருந்து ஜெபித்தவர் அந்த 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 பரிசேயர் மற்ற நபர்களிடம் கூட பேசவில்லை, ஆண்டவரிடத்திலே தான் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்திலே ஒருவரை குறித்து சொல்லப்பட்ட காரியமே நாம் பார்க்கிறோம். அந்த அந்த ஆயக்காரர் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்த உடனேயே அவர் நீதிமானாக்கப்பட்டவராக சென்றார். ஆனால் இந்த உள்ளே இருந்த பரிசேயர் அவருடைய காரியங்கள் எல்லாம் பார்த்தால் எல்லாம் நன்றாக உபவாசிக்கிறார், காணிக்கை கொடுக்கிறார், தசமபாகத்திலே எந்த குறைவும் இல்லை, ஜெபத்திலும் நீதிமானாக இருக்கிறார், எதிலும் குறையற்றிருந்தாலும் நீதியின் சூரியனாகிய தேவன் உதித்த ஒருவருடைய வாழ்வை குற்றப்படுத்தியது நிமித்தமாக அவர் நீதிமானாக்கப்பட்டவராக திரும்பி செல்லவில்லை என்று அர்த்தம். அப்படியானால் அவர் ஜெபித்து என்ன பலன், உபவாசித்து என்ன பலன்? இன்று நம்முடைய வாழ்வை அந்த நபரோடு ஒப்பிட்டு பார்ப்போம். இன்று இதே போல இந்த ஆயக்காரர் தேவனிடம் திரும்பியது போல அநேகருடைய வாழ்க்கை பாவத்திலிருந்து பாவத்திலே ஜீவித்த அநேகர் பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று ஆண்டவரிடத்தில் திரும்பியிருப்பார். இல்லாவிட்டால் நம்முடைய கண்களிலே ரட்சிக்கப்பட்ட பலருடைய வாழ்க்கையிலே கூட பல விழுகையை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அந்தரங்கத்தில் அவர்கள் ஆண்டவரிடத்திலே திரும்பி இருக்கக்கூடும். அதை அறியாத நாம் அவர்கள் அந்தரங்கத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்திருக்கையில் மீண்டும் அவர்களுடைய வாழ்க்கையில் நீதியின் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உதித்து பிரகாசித்துக் கொண்டிருப்பார். அதை அறியாமல் அவர்களை நாம் குற்றப்படுத்தும் போது நமது வாழ்விலே நாம் பாவங்களை கூட்டுகிறவர்களாக காணப்படுவோம். அவர்கள் செய்த குற்றத்திலும் நாம் பேசுகிறது நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே பெருகுகிற குற்றம் அதிகமாய் காணப்படுகிறது. எனவே ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம் இல்லையா? எந்த விஷயத்திலாவது தவறி இருக்கிறோமா? ஜப ஜீவியத்தில் குறைந்திருக்கிறோமா? பாவ சோதனைகளில் விழுந்திருக்கிறோமா? மற்ற போராட்டங்களில் சிக்காமல் நாம் ஜெயங்கொண்டவர்களாய் காணப்படுகிறோமா என்கிற காரியத்திலே ஆவிக்குரிய தெளிவோடு முன் செல்கிற நாம் அதே நேரத்திலே நம்முடைய வாயிலிருந்து பிறரை குறித்து புறப்படுகிற வார்த்தைகள், சிந்தனைகள், ஜபங்கள், நம்முடைய கிரியைகள் அது நல்ல விதமாக காணப்படுகிறதா அல்லது மற்றவர்களை அற்பமாய் நினைத்து தேவையற்ற வார்த்தைகளை கொப்பளித்து குற்றவாளியாக்கி அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தை கூட்டுகிறதற்கு ஏதுவாய் காணப்படுகிறதா என்பதையும் ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து நம்முடைய ஜீவியத்தை தேவனோ தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தோடு காத்துக்கொள்ள கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.